அன்புள்ள மேச ராசி அன்பர்களே, வணக்கம். புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் கும்ப ராசியில் இருந்து அவர் மீன ராசிக்கு செல்கிறார். அங்கு சென்று நீச்சமடைகிறார். ஏற்கனவே உச்சமான சுக்கிரனுடன் இணைவதால் நீச்சபங்க ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறார். நவ கிரகங்களில் இளவரசனாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான். மேச ராசினருக்கு 6ஆம் இடத்திற்கு அதிபதி. சொல்ல போனால் பகை கிரகம் என்று சொல்லுவோம். வியாபாரத்தை பொறுத்தவரை சற்று எச்சரிக்கை தேவை. வியாபாரத்தில் நேரடி கவனம் தேவை. பிறரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க கூடாது. ஜவுளி வியாபாரத்தில் அதிக முதலீடுகள் கூடாது. புதனும் சுக்கிரனும் ராகுவும் இணைந்து அனைத்துமே விரயத்தில் இருப்பதால் அதிக விரயம் உண்டாகலாம். நேரடி கண்காணிப்பு தேவை. கல்வியை பொறுத்தவரை மாணவர்களுக்கு கவனம் தேவை. தேர்வு நெருங்கிக் கொண்டிருக்கிறது. +2, +1, 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு. ஆகவே தேர்வு நெருங்கிக் கொண்டிருப்பதால் படித்த பாடங்களை மறக்காமல் எழுதி பார்க்க வேண்டும். அதிகாலை எழுந்து படிக்க வேண்டும். கெட்ட சகவாசம் கூடாது. புதன் தான் நட்புறவு கிரகம். நல்ல நட்புறவு வேண்டும் என்றால் புதனின் தயவு வேண்டும். அப்போதுதான் நல்ல நண்பர்கள் கிடைப்பர். பெற்றோர் சொற்படி கேட்க வேண்டும். ஆசிரியர் சொற்படி கேட்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்களுக்கு விரயம்தான். அடுத்து தரகு கமிஷனை பொறுத்தவரை எச்சரிக்கை தேவை. கமிஷன் அடிப்படையில் செய்யும் தொழில்களை கவனமாக செய்யுங்கள். அந்த கமிஷன் தொழிலை நல்லபடியாக கமிஷன் கைக்கு கிடைக்குமா இல்லையா, வட்டிக்கு தொழில் செய்பவர்கள் அந்த பணம் கைக்கு கிடைக்குமா இல்லையா என்று இருமுறை யோசித்து செய்யுங்கள். எச்சரிக்கை தங்களுக்கு தேவை. சிலருக்கு திடீரென ஒப்பந்தங்கள் ரத்தாகலாம். அதனை நம்பி உள்ளவர்களுக்கு நஷ்டம் அடையலாம். ஐடி பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு வேலை இழப்பு ஏற்படலாம். ஆகவே கவனமாக இருங்கள். தற்போது ஆட்குறைப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். வெளிநாடுகளில், அமெரிக்கா போன்ற நாடுகளில் இந்தியர்களை திரும்பவும் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு வேலை இழப்பு ஏற்படலாம். திரும்பவும் தாய்நாடு வந்து கஷ்டப்படலாம். இது விதி. வெளிநாடு சென்றவர்கள் திரும்பி வரக்கூடிய நிலைமை உண்டாகும். பார்ட்னர்ஸுடன் பிரச்சனை வரலாம். தாங்கள் நல்ல விதமாக செயல்பட்டால் கூட பார்ட்னர்ஸ் தங்களை குறை சொல்லிக் கொண்டே இருப்பார். நல்ல உறவு தேவை. சுக்கிரனால் சிறு சிறு நன்மைகள் உண்டாகிறது. ஏனென்றால் மீன ராசியில் மேச ராசியினருக்கு ராகு, சுக்கிரன், புதன் மூன்று இணைவுகளும் உள்ளதால் சுக்கிரனையும் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. சுக்கிரனால் சிறு சிறு நன்மைகள், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும்.
சிலருக்கு இல்லம் தேடி சுப செய்தி வரலாம். அடகு வைத்த பொருட்களை மீட்பீர். நீண்ட தூர பயணம் செல்லலாம். இடம் மனை வாங்கலாம். தீபம் புதனுக்கு மகாவிஷ்ணுவை வழங்குங்கள். ராகு 12 விரயத்தில் இருக்கிறார். அடிக்கடி அடிக்கடி உடல் நலக்குறைவு உண்டாகும். ஆக மேஷ ராசினருக்கு வியாபாரத்தை பொறுத்தவரை கவனமாக இருங்கள். கை பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்யுங்கள். சிக்கனம் தேவை. யாருக்கு 12இல் புதன் இருக்கிறாரோ தோல் சம்பந்தமான நோய்கள் வரலாம், ஸ்கின் டிசீஸ் வரலாம். நல்ல மருத்துவரை அணுகி உடல் நலனில் ஆரோக்கியம் செலுத்துங்கள். மாணவர்களுக்கு புதன் பகவானை வாரம் ஒரு முறை நவ கிரகத்தில் புதன் பகவானை வழிபடுங்கள், மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். தரகு கமிஷன் லேவாந்தொழில் செய்பவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருங்கள். ஆழமாக காலை விடாதீர்கள். வெளிநாடு சென்றவர்கள் திரும்பி வர வேண்டி இருக்கலாம். ஆகவே இருக்கும் பணத்தை பத்திரமாக சேமித்து வைத்து அதை நல்ல விதமாக தொழில்கள் செய்வதில் கவனமாக இருங்கள். மற்றபடி இந்த Budhan Peayarchi சிறப்பாக இருக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.